வணக்கம், நான் உங்கள் அழகன். திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மிகப்பெரிய தொழிலதிபரினுடைய மகள் ரிதன்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா தற்கொலை பண்ணி இறந்திருக்காங்க. வரதட்சணை கொடுமையால தற்கொலை பண்ணியிருக்கிறதாக தன்னுடைய தந்தைக்கு வந்து வாட்ஸ்அப் மூலமா செய்தி அனுப்பிட்டு அவங்க தற்கொலை பண்ணியிருக்காங்க. இந்த செய்தியானது அவங்க பேசின விதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, டடி, என்னால் இனிமேல் இந்த உலகத்தில் வாழ முடியாது, என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் இனிமேல் உங்களுக்கு திரும்ப கிடைக்க மாட்டேன் அப்படிங்கிறது அந்த வலி நிறைந்த வார்த்தைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு தாய் தந்தைக்குமே கேட்க முடியாத ஒரு வார்த்தை. ஏன்னா இது போன்ற பல ரிதன்யாக்கள் இந்த சமூகத்தில் வந்து இன்னமும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த வரதட்சணை கொடுமை இன்னும் ஏகப்பட்ட பெண்ணுக்கு ஏற்படுகின்ற கொண்ட பிரச்சனைகள் வந்து அதிகமாகத்தான் இருக்கிறது. இந்த உலகத்துல நாமும் வாழறோம் அப்படிங்கிறது போது ரொம்ப வெட்கக்கேடாக இருக்கிறது. ஏன்னா இந்த சமூகத்தில் ஒரு பெண்ணை பாதுகாக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகிறது. பல பிரச்சனைகள் பல மத்தியில பேசப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. பெண்கள் வந்து இந்த சமூகத்தினுடைய கண்கள். நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் பதிவிட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். இந்த பெண்களை பாதுகாக்கிறது ரொம்ப தலையாய கடமை, ஒவ்வொரு ஆண்மகனுடைய தலையாய கடமை. அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த ரிதன்யாவுடைய வார்த்தைகள் வந்து கேட்கவே முடியல. அவங்க எதற்காக தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது தன்னுடைய கணவனுடைய குடும்பத்தார் மூலமாக வரதட்சணையால் நான் இந்த முடிவு எடுப்பதாக அவருக்கு கூறுகிறார்கள். ஆனால் ஊரே மெச்சும்படி ஆடம்பரமாக பல லட்சம் பொருட்செலவில் நடத்தப்பட்ட திருமணம் ரிதன்யாவோட திருமணம். அவருக்கு கார் பரிசாக வழங்கப்பட்டிருக்கிறது. நிறைய நகைகள் சீர் சீரோடு அவர் இந்த திருமணத்தை மிக பிரம்மாண்ட முறையில் ஆடம்பரமாக திருப்பூரை திரும்பி பார்க்கும் வரைக்கும் நடத்தியிருக்கிறார். இது ஒரு புறம் இருக்க, இந்த திருமணமானது மிக கோலாகலமாக நடந்து தான் யார் என்பது மிகப்பெரிய தொழிலதிபரை நிரூபித்திருக்கிறார். இருந்தாலும் இது ரிதன்யாவினுடைய மாமனார் வீட்டிற்கு பத்தாத காரணத்தினால் அவர்கள் வந்து மீண்டும் பல லட்சம் நகைகளும் பல லட்ச மதிப்புள்ள பொருட்களையும் அவர்கள் வரதட்சணையாக மீண்டும் கேட்டிருக்கிறார்கள். அதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் ரிதன்யா அந்த முடிவு எடுத்திருக்கிறார். அந்த ரிதன்யாவுடைய புகைப்படங்கள் சமூக வலைதளங்கள் பார்க்கும்போது அந்த குடும்பத்தினுடைய வளர்ப்பு எந்த மாதிரியான வளர்க்கப்பட்டிருக்கிறார், மிகவும் அழகாக நல்ல ஆடம்பரமாக வளர்க்கப்பட்டிருக்கிறார். இது போல இந்த சமூகத்தின் சீர்கேடு இந்த வரதட்சணை என்பது ஒரு நல்ல ஆண்மகனுடைய இது அழகு கிடையாது. தன்னுடைய மனைவி தன்னுடைய குழந்தைகளை தான் சம்பாதித்து வாழ வைப்பவன் தான் நல்ல ஆண்மகன். அப்படி இல்லாமல் ஒருவரிடம் இருந்து ஒரு மாமனாரிடம் இருந்து பெற்றுக்கொண்டு குடும்பத்தை நடத்துவது ஒரு ஆண்மகனுக்கான அழகு இல்லை. இது எதனால் நடந்தது என்று தெரியாது. இதெல்லாம் அவர்கள் வந்து சமூக வலைதளங்கள் மூலமாக நம்ம தெரிந்து கொண்டதுதான். நாம் எதையும் நேராக பார்க்கவில்லை. நாம் யாரையும் வந்து எதுவுமே குறிப்பிட்டு இங்கே பேச விரும்பவில்லை.
ரிதன்யாவுடைய அந்த வார்த்தை வந்து இன்னமும் காதில் கேட்டுக்கொண்டே தான் இருக்கிறார்கள். இந்த மாதிரி ரிதன்யா ஒரு ரிதன்யா அல்ல, இன்னும் பல ரிதன்யாக்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த பிரச்சனை மீண்டும் வந்துவிடக் கூடாது. ஏனென்றால் நாம் வந்து இந்த பிரச்சனையிலிருந்து அவர்களை ஒவ்வொருவராக நாம் தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான அறிவுரையை நாம் ஒவ்வொருவரும் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். தற்கொலை தீர்வல்ல. ஏனால் தற்கொலை செய்து கொண்டால் நாம் இதிலிருந்து விடுபட்டு விடலாம் என்பது முடிவோ கிடையாது. ஏன்னா தற்கொலைங்கிறது வந்து ஆழமான பதிவு, ஒவ்வொரு வீடியோவிலும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான். தற்கொலை தீர்வல்ல, தற்கொலையை தேடிக்கொள்ளார்கள் என்பதுதான். ஒரு மனசு டிப்ரெஷனா இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நமக்கு நெருங்கியமானவங்க கிட்ட நம்மளோட விஷயங்களை ஷேர் பண்ணணும். அந்த நிமிடம் நமக்கு டிப்ரெஷனா இருக்கும், அது கடந்து போயிட்டுன்னா நம்ம வந்துடும். அது இதுவும் கடந்து போகும். இதுதான் வாழ்க்கை. ஒரு சின்ன விஷயத்தை நம்ம கடந்து போகணும். அந்த விஷயத்துல இருந்து நம்ம கடந்து அடுத்த நேரத்தை கடத்திட்டோம் அப்படின்னாக்கா அந்த முடிவு நமக்கு மாற்றத்தை ஏற்படுத்திடும். இதுதான் யதார்த்தமான விஷயம். இதை புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் நாள் எடுக்கும். உங்களுக்கு இன்னும் வயது இருக்கிறது, வாழ வேண்டிய வயது இருக்கிறது. இந்த மாதிரியான முடிவு தீர்வல்ல இது. இதற்கு ஒரு சாபக்கேடான இந்த உலகத்தில் நாம் வாழுகின்றோம் என்பது வெட்கக்கேடானது. நாம் வந்து இந்த சமூகத்தினுடைய பார்வையை, ஒரு பொது பிரச்சனையை நாம் பார்க்கும்போது இந்த பிரச்சனையை நாம் வந்து விட்டு கடந்து செல்ல முடியவில்லை. அதனால தான் இந்த வீடியோ. ஏன்னா நம்ம பதிவு பண்ற ஒவ்வொரு விஷயமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சமூகத்தினுடைய அக்கறையின் மீதானதான் அந்த வீடியோ நம்ம பதிவிடுறோம். இந்த வீடியோவானது இனி வரும் காலங்களில் இனி பெண் குழந்தைகள் யாரும் இந்த மாதிரியான முடிவு எடுக்கக்கூடாது. உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கா, வாழ்க்கையில் நீங்கள் எந்த வேணாலும் முடிவு எடுக்கலாம். உங்களோட அப்பா அம்மானுடைய பிரச்சனைகள் உங்களுக்கு பெருசாக இருக்கலாம். ஏன்னா அப்பா அம்மா வந்து நமக்கு இந்த மாதிரி திருமணம் நடத்தி வைத்து விட்டார்கள், இவர்கள் வந்து இவ்வளவு பொருட்செலவில் கௌரவ குறைச்சலாக விடும் என்றெல்லாம் நீங்கள் நினைக்கலாம். அதுக்கு உயிர் போகும் அளவிற்கு முடிவெடுப்பது தீர்வல்ல. அந்த மாதிரி ஒரு முடிவை நீங்கள் எந்த நிலையும் எடுத்து விடக்கூடாது. இனி வரும் காலங்களில் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலை வரும் எண்ணம் வரும் என்ன தோன்றுகின்ற பட்சத்தில் நீங்கள் யாராவது உங்களுக்கு மனதுக்கு நெருக்கமானவர்களிடம் உங்களுடைய பிரச்சனைகளை தயவு செய்து கூறுங்கள். அதிலிருந்து விடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஏன் நம்ம டிப்ரெஷனை உள்ள ஏற்றிக்கிட்டே இருக்கணும் சொல்லுங்க? இதுவும் கடந்து போகும். அடிக்கடி பதிவு பண்றது தான். இதுவும் கடந்து போகும். இதுவும் நிரந்தரமானதில்லை இந்த உலகத்தில். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அந்த ரிதன்யாவை போன்ற பல ரிதன்யாக்களுடைய பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அந்த வீடியோவை நான் பதிவிடுகிறேன். நன்றி.